Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான A Couple of Cuckoos season 2 episode 11 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு எபிசோடில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ரொம்பவே ஹைப் இருந்தாலும் பெருசாக எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க, அப்புறம் ஏமாந்து தான் போவீங்க அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லிக்கிறேன். பட் ஆனாலும் எண்டிங்கில் வேறு லெவலில் ட்விஸ்ட் இருக்குது. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது A Couple of Cuckoos season 2 episode 11. Erika தண்ணிக்குள்ளே விழாமல் நம்ம ஹீரோ போயிட்டு பிடிக்கிறான். நம்ம ரெண்டு பேரும் பேர பண்ணிக்கலாம் நம்ம ஹீரோ சொல்கிறான். நம்ம பசங்க கல்ச்சுரல் ஃபெஸ்டிவலுக்கு போயிருக்காங்க, நாகி எப்போ படிப்போ படிப்போன்னு உட்காந்துருப்பான், இந்த வருஷம் தான் போயிருக்கான்னு அவங்க அம்மா ஹாப்பி ஆகுறாங்க. கண்டிப்பாக நம்ம போய் பார்க்கணும்னு அவங்க அப்பா சொன்னா. பட் சாச்சி நம்மளை வரவேணான்னு சொல்லியிருக்காளேன்னு சொல்லவோ அப்பதான் நம்ம கண்டிப்பாக போகணும்னு அவங்க அப்பா சொல்றாரு. நம்ம ஹீரோவோட அண்ணன் காரில் வந்து பார்த்துட்டு போறத சாச்சி பார்த்துருந்தா நாகி இங்கே ஒரு ஸ்போர்ட்ஸ் காரில் வந்துட்டு போனான்னு கேட்கவோ இல்லையேன்னு அவங்க அம்மா சொல்றாங்க. அந்த பர்சன் பார்க்க நாகி மாதிரி இருந்ததுன்னு சாச்சி யோசிக்கிறா. பசங்க ஃபெஸ்டிவலை பார்க்க ஜப்பான்ல இருந்து மணிக்கிட்டு வந்திருக்கீங்களான்னு அவங்க அம்மா கேட்டுட்டு எரிக்காக்கு ஏதோ கஷ்டமான கண்டிஷன் கொடுத்துருக்கீங்களாமேன்னு சொல்லவும் அவங்க இப்ப இருக்கிற மாதிரி வாழ்றதுல எந்த பிரயோஜனமும் இல்லையா அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாரு. இப்போ நம்ம ஹீரோவோட ஸ்கூல் ஃபெஸ்டிவல் தான் காமிக்கிறாங்க. எரிக்காவும் இசகாவாவும் மெய்ட் கஃபேல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. கஸ்டமர் வெயிட்டிங் பீரியட் 1 hour இருக்கு அப்படின்னு கியூட்டா இசகாவா சொல்றா. நம்ம ஹீரோ தான் எம்1ங்கிறதுனால பொறுப்பு எல்லாத்தையும் நம்ம ஹீரோ தான் பார்த்துட்டு இருக்கான். நம்ம ஹீரோவோட அம்மா அப்பா தான் இந்த கஃபேக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. சாச்சி வந்து கட்டுப்பிடிக்கவும் அவளை ஃபாலோ பண்ண பசங்கெல்லாம் ஓடி போயிருந்தாங்க. ஏய் சாச்சி நீயும் ஒருவன் சொல்லவே இல்லை நம்ம ஹீரோ கேட்டா. ஃபெஸ்டிவல் டயத்துல ஒன்ன மாதிரி எவனாச்சும் கேன மாதிரி படிச்சுட்டு இருப்பானா, ஆப்வியஸ்லி நான் என்ஜாய் பண்ண வந்திருக்கேன்னு வா சொல்றா. ஹீரோக்கே தெரியாம ஃபெஸ்டிவல் அவனுக்கு இருக்கிற VIP ticket எடுத்துட்டு வா கிளம்புறா. என்னாகி நீ தான் எனக்கு எல்லா இடத்தையும் சுத்தி காட்டணும் அப்படின்னு சொல்லி எரிக்கா நம்ம ஹீரோவை கூட்டிட்டு ஃபெஸ்டிவலை ஃபுல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா. அங்கே ட்ராமா நடக்க வா போலான்னு எரிக்கா வெயிட் பண்ண நம்ம ஹீரோ வந்துட்டு சாரிங்கன்னு ஒருத்தர் இடிக்கிற மாதிரி போயிட்டு போகவும் பார்த்தா அது நம்ம ஹீரோ அண்ணன் தான். பட் நம்ம ஹீரோ சரியாக கவனிக்கல. ஸ்கூல் ஈவெண்ட்ஸ் ரொம்ப ஃபன்னாக இருக்கு, உன் கூட நான் சுற்றினதுல ரொம்ப சந்தோஷம் நாகி அப்படின்னு வா சொல்லவும் நீ என்கிட்ட இருந்து எதையோ மறைக்கிறல்ல நம்ம ஹீரோ கேட்குறான். உன்கிட்ட சொன்னாலே எதுவும் மாற போகிறதில்லன்னு வா சொல்லவோ பட் சொல்ல நம்ம ஹீரோ சொன்னா நம்ம பார்ட்டிசிபேஷனுக்கு முன்னாடி வந்துட்டு சொன்னா நீ ஃபோக்கஸ்டாக இருக்க மாட்டேன்னு வா சொல்லிட்டு சரின்னு சொல்லான்னு வந்தா இல்லை வேணா சொல்லாத, பார்ட்டிசிபெண்ட்ல நானும் ஃபோக்கஸ்டாக இருக்கணும்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். ஆனாலும் சரி கண்டிப்பாக நம்ம வின் பண்ணுவோம், நீ இதில் தனியாக இல்லை, ஸோ நீ ஃபுல்லாக ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிடாத, நம்ம கண்டிப்பாக வின் பண்ணுவோம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். ஏ நாகி நீ நினைக்கிறத விட நீ ரொம்பவே ஸ்ட்ராங்கானவன் தான் அப்படின்னு சொல்லி எரிக்கா சொல்கிறான். இப்போ அந்த முக்கியமான M1 festival அப்படிங்கிறதும் நடக்குது. ஃபெஸ்டிவல் முடிஞ்சதுக்கப்புறம் இது ஒரு ஆஃப்டர் பார்ட்டியாக நடக்குது. ஸ்கூலோட நம்பர் 1 யார் வரப்போறா அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரோட திறமையை காட்டுறாங்க. நம்ம ஹீரோவோட அம்மாவும் எரிக்காவோட அம்மாவும் ரொம்பவே ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்பெஷல் என்ட்ரன்ஸ் கேட்டகரியில ஸ்கூலுக்கு வெளியே இருந்து 2 பேர் பெர்ஃபார்ம் பண்ண வந்திருக்காங்கன்னு சொல்லி சீரியஸா காமிக்கிறாங்க. பார்த்தா ஆயும் சாச்சியும் தான் காஸ்டியூம் போட்டு வந்திருக்காங்க. பட் யாருக்கும் அது தெரியல.
大事なあの人は出さない。あなたは私合わせたいけどけないよ。だけどライブじゃ可愛さだけハッピーチャンスラッキーラララなことをずっと頭は今日の曲のライバル。
வேற லெவலில் இருக்கு அப்படின்னு எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தா. சாரி பட் ஸ்பெஷல் கெஸ்ட்டுக்கு ப்ரைஸ் எதுவும் கிடையாது, நீங்கள் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணீங்கன்னு அந்த ஆங்கர் சொல்கிறான். இசகவா ஷியான் வரவோ இசகவா அப்படின்னு சொல்லி எல்லாரும் நீ தான் வின் பண்ணுவான்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. அவளோட ஸ்கில் என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு நம்ம ஹீரோ பார்க்குறான். நாங்கள் காம்படிஷன்ல இருந்து விலகிக்கிறோம் அப்படின்னு இசகவா சொல்லியிருந்தா எல்லாருக்கும் ஷாக்கிங்காக இருக்கு. இதுதான் என்னோட M1 அப்படின்னு சொல்லிட்டு இசகவா போறா. பட் இது ஓகே தானான்னு ஷியான் கேட்கவும் இப்படி பண்ணா மட்டும்தான் ஓமினா அவனோட பெஸ்ட்டாக ட்ரை பண்ணுவான், கண்டிப்பாக அவன் வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இசகவா சொல்றா. அடுத்து வரப்போறது ஆமா ஓமி ஹவுஸ்ல இருந்து அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. பிறக்கும்போது ஹாஸ்பிட்டல்ல நாங்க இடம் மாறிட்டோம்.
ஒரு
போரான ஹோட்டல் ஓனர் கிட்ட தான் நான் வளர்ந்தேன். பணக்கார ஹோட்டல் டைக்கூன் கிட்ட அவ வளர்ந்தா.
எங்களோட
எங்களோட 17வது பர்த்டேல நாங்க மீட் பண்ணோம். அண்ட் இதுதான் நாங்க இப்போ எங்களுக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு. நாங்கள் ஒரே வீட்டில் ஒன்றா தான் இப்போ வாழ்றோம். இத்தனை நாள் உங்ககிட்ட இதை மறைச்சதுக்கு சாரி நம்ம ஹீரோ சொல்றான். பார்த்தா யாரும் எந்த ரியாக்ஷனும் கொடுக்கல. நம்ம ஜெயிக்க மாட்டோமான்னு எரிக்கா பார்க்குறா.
இவ்வளோ
ஷாக்கிங்கான ரியாக்ஷன் சொல்லி யாரும் ஷாக் ஆகலையோ நம்ம ஹீரோ பார்க்குறான். entertainment ல உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, நான் எடுத்தோடனே கிளைமேக்ஸ் சொல்லாம கொஞ்சம் பில்டப்லாம் கொடுத்து சொல்லியிருக்கணும் அப்படின்னு எரிக்கா அம்மா யோசிக்கிறாங்க.
மொத்தமாக
மொத்தமாக 3 நிமிஷம் இன்னும் 1 நிமிஷம் டைம் இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க வேற ஏதாச்சும் பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன ஏமாத்திட்ட அப்படின்னு சொல்லிட்டு கூட்டத்துக்குள்ள இருந்து ஒருத்தன் வெளியே வரான். நீ பியூர் ஆடுவான்னு நினைச்ச இப்படி பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லி எரிக்காவை ஃபாலோ பண்ற அந்த பையன் வந்து நிக்கிறான். பாய் ஃப்ரெண்டே இல்லைன்னு தானே இன்ஸ்டால போட்டிருந்தான்னு கேட்கப்போ அது வந்து நம்ம யோசிக்கவும் நிறுத்துடா எரிக்காவை பத்தி தப்பா பேசாத நம்ம ஹீரோ டென்ஷன் ஆகும். இது எல்லாம் ஒன்னால தான்டா அவன் நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண வந்தா நம்ம ஹீரோ பதிலுக்கு அவனை பஞ்ச் பண்றான். எரிக்காக்கு நீ யாரான்னு கேட்கவும் நான் அவளோட ஃபியான்சே அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். நாகி விடாதன்னு உங்க அப்பா அம்மா கத்துறாங்க. நீ அவ ஃபியான்சேவா, என்ன பார்த்தா முட்டாள் மாதிரி தெரியுதா அப்படின்னு அவன் கேட்கறான். முடிஞ்சது ஸ்டேஜை விட்டு கீழே இறங்குங்கன்னு ஆங்கர் சொல்றாங்க. இப்ப பசங்கள்லாம் வந்து தடுத்து விடுறாங்க. இந்த வருஷம் M1ல வின்னர் யாரும் இல்லாத போக நம்ம ஹீரோவை 4 நாள் சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம ஹீரோ வீட்டில் தனியாக சோகமாக உட்காந்துருக்கான். நான் ஏன் ஃபெஸ்டிவலில் அப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ வீட்டுக்குள்ளே தனியாக வைக்கப்பட்டுட்டு இருக்கான். நீ எதுவுமே சாப்பிடலான்னு எரிக்காவே போர்ட்ரைஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கா. என்ன தேடி போட்டு இதை பண்ணு அப்படின்னு நம்ம ஹீரோ பார்க்குறான். அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. சாப்பிட்டு பாருன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோவும் ஒரு வாய் சாப்பிட்டுட்டு சாரி ஃபெஸ்டிவலில் வின் பண்ணாததுக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். நான் கூட நீ சாப்பாடு நல்லா இல்லைன்னு தான் வச்சிட்டியோன்னு நினச்சேன்னு எரிக்கா சொல்லவா, சாப்பாடு நல்லா தான் இருக்குன்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். ஃபெஸ்டிவலில் நீ உண்மையிலேயே வேற லெவல் நாகி, எனக்காக அந்த இடத்துல சப்போர்ட் பண்ணியே அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவை பிடிச்சவா கெஸ் பண்ணியிருந்தா. இப்போ பெட்டராக ஃபீல் பண்ணுறியா அப்படின்னு வா கேட்கவும் ஏதோ அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். சரின்னு வா கிளம்புனதுக்கு அப்புறமா தான் எரிக்காவும் இங்கே வைக்கப்பட்டுட்டு இருக்கா, நம்ம ஹீரோவும் உள்ள வைக்கப்பட்டுட்டு இருக்கா. உண்மையிலேயே அது நடந்துச்சா இல்லை நான் தான் கற்பனை பண்ணிட்டேனா? இல்லை இல்லை உண்மையிலேயே தான் அது நடந்துச்சுன்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஒருவேளை அவள் ஃபாரின்லாம் போன பொண்ணு, ஸோ இது அவளுக்கு கேஷுவல் தான் நினைக்கிறேன். என்ன சீரப் பண்ணுறதுக்காக அவள் இதை பண்ணியிருக்கா, வேற எந்த அர்த்தமும் இல்லைன்னு நினைக்கிறேன் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். வேற எந்த அர்த்தமும் இல்லை நீ உன் மனசை தேத்திட்டு இருப்பியன்னு சாட்சி கேட்கவோ உனக்கு எப்படி தெரியும் நம்ம ஹீரோ கேட்டா, கதவை ஃபுல்லாக ஓப்பனாக திறந்து போட்டு தான்டா கிஸ் பண்ணீங்கன்னு சாட்சி சொல்றா. தெரியும் ஒரு நாள் அவள் இப்படி பண்ணுவான்னு அப்படின்னு சாட்சி சொல்லவோ என்ன சொல்றா நம்ம ஹீரோ கேட்டா, உன் ஃபேமிலியில இருக்கிற பொண்ணை தவிர்த்து இப்பதான் நீ வெளியே இருக்கிற ஒரு பொண்ணை கிஸ் பண்ணியிருக்க, ஃபர்ஸ்ட் டைம் இதை பண்ணது எப்படி ஃபீல் ஆச்சுன்னு கேட்கவும், ஏ சாட்சி ஃபேமிலிக்கு அவுட் சைடோ இன் சைடோ நீ தான் என்னோட ஃபர்ஸ்ட் கிஸ், அதை மறந்துடாத அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவோ சாட்சி இங்க வைக்கப்பட்டா. அது போக அவன் ஒன்றும் எனக்கு அந்த மாதிரிலாம் கிஸ் பண்ணல, அது ஒரு எனர்ஜி ட்ரிங்க் மாதிரி, நான் சோகமா இருந்தா என்ன சீரப் பண்ணா அவ அதை பண்ணியிருக்கா. நம்ம ஹீரோ பேசியிருக்கும் போது நாகி அப்படின்னு சொல்லி எரிக்கா ஃபாஸ்டா அங்க வரா. என்ன சீரப் பண்றதுக்காக அப்படி பண்ணதுக்கு thanks நம்ம ஹீரோ சொன்னா. நான் ஒன்னும் அப்படி பண்ணல, அந்த அர்த்தத்துல பண்ணலன்னு வா சொல்லவோ கொஞ்சம் நம்ம தனியா பேசலாமா நம்ம ஹீரோ அவளை கூட்டிட்டு போறான். எதுக்கு அப்படி பண்ண நம்ம ஹீரோ கிட்ட எனக்கு தெரியல, அப்படின்னு எரிக்கா சொல்லுவோம். நீ ஜஸ்ட் என்ன சீர பண்றதுக்காக தானே இதை பண்ண அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும், அதே தான் நீ ரொம்பவே சோகமா சாகிற மாதிரி ரொம்ப சோகமா இருந்தியா, அதான் நான் அப்படி பண்ணேன் அப்படின்னு எரிக்கா சொல்லவோ, சாச்சி நம்ம கிஸ் பண்ணதை பார்த்துட்டா நம்ம ஹீரோ சொல்றான். ஐ மீன் நம்மெல்லாம் ஒரே வீட்டில் தங்கியிருக்கோம், இதுக்கப்புறம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இரு நம்ம ஹீரோ சொல்றான். ஆமா அதே தான், சாச்சியால தான் நான் இப்படி பண்ணியிருக்கேன், சாச்சி உன்னை கிஸ் பண்ணது நான் பார்த்ததுனால எனக்கும் இதை பண்ணணும்னு தோணி இருக்கு அப்படின்னு சொல்லி எரிக்கா சொல்றா. அந்த இடத்துல யாரா இருந்தாலும் உனக்கு கிஸ் பண்ணணும்னு தோணி இருக்குல்லன்னு கேட்கவோ, இல்லை உன்னை கிஸ் பண்ணதை பார்த்த அப்புறம் நீ
இல்ல.
Because you're mine.
எனக்கானவங்கிறத அவளுக்கு புரிய வைக்க தான் நான் உன்னை கிஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லவும், நான் ஒன்றும் ஏதோ பொம்மை கிடையாது உனக்கே சொந்தமாகிறதுக்கு, நமக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு நம்ம ஹீரோ சொல்லவோ, அதைத்தான் நானும் சொல்ல வரேன், நீ என்னோட ஃபியான்சே நாகி அப்படின்னு சொல்லி எரிக்கா சொல்றா. உங்களுக்குள்ள பேசி முடிவுக்கு வந்துட்டீங்களான்னு கேட்கவோ, ஆமா நம்ம ஹீரோ சொல்றான். அப்புறம் ஏன் மூஞ்சி டொமேட்டோ மாதிரி சவந்து போயிருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ ரொம்ப வெக்கப்படுறாங்கிறத சாச்சியோ புரிஞ்சுக்கிறா.
சோஃப்ரா.
ஃபைனலி எரிக்காம அவளோட மூவா பண்ணிட்டால அப்படின்னு சொல்லி சாச்சி கொஞ்சம் கடுப்புல இருக்கா. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட் இன்னும் சூப்பரா இருக்கும், மிஸ் பண்ணாம பாருங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.